மாண்புமை நீதியரசர் அவர்கள், நிறைந்த அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய மாறா அவர்கள், அவையின் பெரியோர்கள், முக்கிய ஆளுமைகள், அரங்கத்தின் அத்தனை பேருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம். முதலில் பேராசிரியர்கள் வாழ்த்தியதைப் போல எத்தனையோ எழுத்தாளர்களுக்கு தாய்மடியாக இருந்திருக்கக்கூடிய கணையாழிக்கு நானும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் பதிவு செய்து கொள்கிறேன். இரண்டாவதாக மாறா அவர்களை வாழ்த்தியாக வேண்டும். ஏனென்றால் என்னுடைய ஆதர்சங்களில் அவரும் ஒருவர். அவர் ஒரு ஸ்காலர், அகடமிக், எல்லாத்துக்கும் மேலே வந்து ஒரு ஹெர்மனியோட்டிக் தமிழாலஜிஸ்ட்னு சொல்லுவேன் நான். அதாவது ஹெர்மனியோட்டிக்ஸ் என்று சொல்வது எதுவுமே there is no text without a context. Context இல்லாமல் டெக்ஸ்ட் என்பது இல்லை, பொருள் இல்லை. சங்க இலக்கியமாக இருந்தாலும் அது பைபிளாக இருந்தாலும் இன்று இந்த இடத்தில் மெரினா பீச்சில் சட்டசபையில் அந்த பைபிள் என்ன பொருளாகிறது அல்லது சங்க இலக்கியம் என்ன பொருளாகிறது என்கின்ற ஒரு அர்த்தத்தை இது தருவதுதான் ஹெர்மனியூட்டிக்ஸ். அந்த ஸ்காலர்ஷிப் தமிழுக்கு கொஞ்சம் குறைவாக இருக்கிறதோ என்று எண்ணுகிற பொழுது என் கண்ணுக்கு என்னுடைய பயணத்தில் பட்ட ஒரு அற்புதமான ஒரு ஹெர்மனியூட்டிக் தமிழாலஜிஸ்ட் என்றால் மாறா அவர்கள். நாம் அவரை உண்மையிலேயே தமிழ் சமூகத்தினுடைய சொத்து என்று போற்ற வேண்டும். அடுத்து நான் முக்கியமாக வாழ்த்த விரும்புவது நீதியரசர் நாகமுத்து அவர்கள் அமர்ந்திருக்கிற இந்த அவையில் நானும் உரையாற்றுகிறேன். ஏன்னா அவர் அந்த மதுரைக்கு போனால் அவருடைய கோலமே மாறிடும். அவர் கண்ணகியினுடைய கோலம் போல எத்தனை சமூகம் சார்ந்த தீர்ப்புகள் துணிவோடு தாமிரபரணியில் தண்ணி கொள்ளையடிப்பதாக இருக்கலாம், குழந்தைகள் அரசு மருத்துவமனையில் களவு போவதை தடுப்பதற்கான நடவடிக்கைகளாக இருக்கலாம், கடைசியாக இந்த கீழடி தொடர்பான தீர்ப்பாக இருக்கலாம். தமிழ் சமூகம் நீண்ட காலம் நினைக்கக்கூடிய பதிவு செய்து வைக்கக்கூடிய தீர்ப்புகளை தந்த அந்த மாமனிதரையும் நாம் இன்று உள்ளபடியே வாழ்த்த தலைப்பட்டிருக்கின்றோம். வாழ்த்துரை வழங்குவது என்னுடைய இந்த நாளினுடைய பொறுப்பு. உள்ளபடியே சொல்வதானால் வண்ணதாசன் போன்ற பேராளுமைகளையும் வளர்ந்து கொண்டிருக்கிற எதிர்கால பேராளுமைகளையும் வாழ்த்துகிற அளவுக்கான போதுமை ஒரு இலக்கிய தளத்திலிருந்து எனக்கு இல்லை என்று நான் நினைக்கிறேன். காரணம், 95ஆம் ஆண்டு வரையாவது நான் நிறைய இலக்கியங்களை படித்து சிலிர்த்து பரவசப்பட்டவனாக இருந்தேன். ஆனால் நான் வாழ்வில் கற்றுக்கொண்ட ஒரு விஷயம் என்னவென்றால், எந்த திசையை நோக்கி நாம் தொடர்ந்து பயணிக்கிறோமோ அந்த திசையில் தான் நமக்கான வாயில்கள் திறக்கிறது. 95க்கு பிறகு என்னுடைய ஈடுபாடு ஈழம் தொடர்பான ஈடுபாடுகள், அதில் வந்த கடைசி தோல்வி வரை. எனவே என்னுடைய படிப்புகள், என்னுடைய சிந்தனை எல்லாமே அதிகமாக அரசியல், அதிகாரங்களினுடைய பல படிநிலை அடுக்குகள், எப்படி அதிகாரம் இன்று இந்த உலகத்தில் இன்றைக்கு தன்னுடைய செயல்களை செய்கிறது என்கின்ற வகையில் இலக்கியம் தொடர்பான அந்த ஒரு ஆழ்ந்த ஒரு அனுபவம் என்பது கடந்த ஒரு 15 ஆண்டுகளாக நிச்சயம் எனக்கு இல்லை. எனவே ஒரு போதாமை இருக்கிறது. அந்த போதாமையின் காலத்தில் வண்ணதாசன் அவர்களுடைய ஒரு புத்தகத்தை, அதே போல இந்த படைப்பாளிகளின் படைப்பை ஒரு முறை படைத்து எனக்கும் ஒரு சிறிய மீள் தரிசனம் ஒரு வாய்ப்பு கொடுத்த மாறா அவர்களுக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கின்றேன். உள்ளபடியே சொல்வதனால் நேற்றுக்கு 7 மணிக்கு தான் எல்லாம் என் கைக்கு வந்தது. ஆனால் ராத்திரி உட்கார்ந்து இன்னைக்கு 11 மணிக்குள்ள எல்லாத்தையும் படித்து முடிச்சிட்டேன். ஒன்றும் படிக்காமல் நான் இந்த இடத்துல நிற்கல, எல்லாத்தையும் படிச்சுட்டு தான் நான் வந்திருக்கிறேன். அந்த வகையில் இவங்களெல்லாம் ரொம்ப பாராட்ட, வண்ணதாசன் அவர்களை பாராட்டுவதற்கு முன்னாடி இந்த கவிதையை ஒன்று எழுதியிருக்கார் பாருங்க, ரொம்ப நானே ஆடி போயிட்டேன். ஒரு காவிரி நாடன் ஓங்குமலை நன்னாடும் என்கின்ற தொடங்குற கவிதையில் கடைசியில் வந்து 6 தலைகளை வெட்டி பன்னாட்டு கம்பெனிகளில் முன்வீச நிற்பாள் திருக்குற்றால குரத்தி. அதில் ஒரு சொல்லாடல் பாருங்க. நகர விளிம்பில் அழும் குழந்தைக்கு வறண்ட காம்பை ஊட்டுகிறாள், பால் ஊட்டுகிறாள், பால் உண்ணும் பிஞ்சுக்குள் காடு உறங்குகிறது. ஒரு குறிஞ்சி நிலப்பரப்பினுடைய ஒரு நீண்ட நெடிய 1000 ஆண்டுகால நினைவுகளை ஒரு வரியில் கொண்டு வர முடியும் என்கின்ற அதிசயத்தை இப்படி ஒரு இளைஞர் எங்கிருந்தோ நிகழ்த்தி இருக்கிறார். கட்டாயமா இன்னும் நல்லா ஜோரா கைதட்டி பாராட்டணுங்க. அவங்க எதிர்காலத்தில் ஒரு சிறந்த கவிஞராக வருவாங்க. அதே போலத்தான் நம்முடைய கலைச்செல்வி அவர்கள், அவங்க கதை ரொம்ப முக்கியங்க. இவ்வளவு பார்த்தா ரொம்ப சாதுவாக இருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப ஆழமான நிறைவான ஒரு சிறுகதை. நீதியரசர் கூட சொன்னார், நான் எனக்கு 2 வருஷம் எக்ஸ்டென்ஷன் ஒருவேளை கொடுப்பாங்க, ஆனால் நான் இப்போவே வேற ஏதாவது நல்ல பணி செய்யணும். சத்தியமாக நீதியரசர் அவர்களே, காவிரி படுகை சார்ந்த சிறுகதை, அந்த கதையை எல்லாரும் நீங்கள் படிங்க. இப்போவே கூட நீங்கள் கட்டாயம் கணையாழி அதில் எல்லாருக்கும் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் 1,00,000 பிரதியாவது போட்டு அந்த கதையை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். காவிரி படுகையினுடைய சமகால வலி நிறைந்த ஒரு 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 யதார்த்தத்தை அப்படி எந்த மிகைப்படுத்தலும் இல்லாமல் தத்ரூபமாக அவர் பதிவு செய்திருக்கிறார்கள். ஏன் நீதியரசர்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, கடந்த ஓராண்டுகளாக காவிரி படுகையில் உங்களை வேலை செய்கிறேன். விளிம்பு நிலையிலிருந்து இடப்பெயர்வு தொடங்கிவிட்டது. Migration started from the fringes. அப்போ அவங்க எங்கே வந்து கரை ஒதுங்குவாங்க? எங்கேயும் போக முடியாத சென்னையினுடைய அந்த சேரிகள் அல்லது விளிம்பு நிலையில தான் வந்து கரை ஒதுங்குவாங்க. எத்தனை தலைமுறைகளுக்கு அவர்கள் வறுமை என்கின்ற ஒரு கீழ் வாழ்க்கை என்கின்ற ஒரு சூழலுக்குள் சிக்கப் போகிறார்கள் என்பதை பற்றி இந்த சமூகத்தில் பொறுப்பில் இருக்கிற யாருக்கும் எந்த அக்கறையும் இருப்பது போல் தெரியவில்லை. So the migration started from the fringes. இது ஓராண்டு காலம் நிறைய நான் பயணப்பட்டு பார்த்து பதிவு செய்த அனுபவங்கள். அது கொஞ்சம் நடுநிலைக்கு வருது. ஒரு 5 ஏக்கர் 3 ஏக்கர் வைக்கிறவங்க கூட இன்னைக்கு தற்கொலை என்கின்ற அளவுக்கு வந்திருக்கின்றார்கள்.
நான் இதை ஒரு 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 மிகப்பெரிய எச்சரிக்கையோடு நான் சொல்கிறேன். வந்து கன்னியாகுமரி அழிஞ்சா தமிழ் நிலம் அழியாது, தாக்கு பிடிக்கும். ஏன் வந்து தருமபுரியோ மதுரையோ கூட அழிஞ்சா கூட தாக்கு பிடிக்கும். ஆனால் காவிரி படுகை அழிந்தால் தமிழ் நிலம் என்பது ஒரு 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 தொகையான அடையாளமாக நிச்சயம் கிடையாது. காவிரி நிலம் அழியக்கூடாது என்பது உலகத் தமிழர்கள் அனைவருடைய பொது கடமையாக இன்று இருக்க வேண்டும். It is only the surplus economy of Kaveri Delta which became a political economy and gave us empires, gave us Rajaraja Cholan, நம்முடைய பிரகதீஸ்வரர் கோயிலாக இருக்கலாம், அல்லது கலை பண்பாடு அனைத்தையும் கொடுத்தது. It was the surplus economy created by the Kaveri Delta agriculture. அந்த விவசாயம் அழிந்தது என்றால் நான் ஒருவேளை மிகைப்படுத்துவனாக இருக்கலாம். ஆனால் 2009 மே மாதம் முள்ளிவாய்க்காலில் முடிந்த அந்த படுகொலையை இவ்வளவு ஈவு இரக்கம் இல்லாமல் ஒரு அதிகார அமைப்பால் நடத்த முடியுமா என்பது இன்னைக்கும் நான் எத்தனையோ விஷயங்களை ரிகன்சைல் ஆகிட்டேன் வந்து, ஆனால் ரிகன்சைல் ஆகாமல் இருக்க முடிகிறது. ஒரு அதிகார அமைப்பினால் இப்படி ஒரு மனித படுகொலையை எந்த விதமான ஒரு ஒரு சஞ்சலமும் இல்லாமல் நடத்தி முடிக்க முடியுமா அப்படின்னா நான் மிகைப்படுத்தி சொல்லுவேன். ஒருவேளை வந்து அந்த ஊருக்கு தண்ணி தராதது கூட இந்த மீத்தேன், எரிவாயு இதையெல்லாம் எடுக்கணுங்கிற பேரரசியலாக இருக்குமோ? ஏன்னா கடந்த 6 மாதமாக நான் வந்து கன்னியாகுமரியில் வேலை செய்துட்டு இருக்கிறேன். இணையம் விழிஞ்சோங்கிற ஒரு போர்ட் வருது, அந்த போர்ட் வந்து அதானி கொண்டு வராரு. அது ஹம்பந்தோட்டாவை கம்பீட் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு அந்த அந்த சைஸ் இல்லை. அதே நேரம் குளச்சல்ல வச்சா விழிஞ்சத்தையும் இதையும் பெருசாக லிங்க் பண்ண முடியாது. விழிஞ்சத்திலிருந்து லிங்க் பண்ணுறதுக்கு வசதியாக இணையம்னா ஒரு 55,000 குடும்பங்களை அப்புறப்படுத்தி ஒட்டுமொத்த ஒரு கோஸ்டல் ரீஜனையே அதானிங்கிற ஒரு மனுஷனுக்கு அழிக்க எந்த சங்கடமும் இல்லாமல் ஒரு அரசமைப்பு இன்னைக்கு ஒரு டீப் ஸ்டேட். அந்த அளவுக்கு வந்து ஒரு குரூரமான டீப் ஸ்டேட்டாக இந்திய டீப் ஸ்டேட் மாறுகிற காலத்தில் இப்படிப்பட்ட கதைகள் லட்சம் பேரை சேர வேண்டும். காவேரி படுகையை காப்பாற்றுவதை ஒட்டுமொத்த தமிழ் சமூகம் ஒரு அறக்கடமையாக, ஒழுக்க கடமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற வகையில் சகோதரியினுடைய அந்த சிறுகதைக்கு என்னுடைய வணக்கத்தையும் நம்முடைய கரவொலியையும் நாம் இன்று இங்கே தர கடமைப்பட்டிருக்கின்றோம். அண்டனூர் சுரா வந்து ரொம்ப அழகான வடிவத்தை எடுத்திருந்தார். ரொம்ப அந்த போக்கிமானுங்கிற ஆளை பார்த்தா போக்கிமான் விளையாடுற மாதிரி தெரியல அவரு. ஆனா அப்படி அந்த போக்கிமான் கதையை எடுத்து சமகால அரசியனுடைய இந்த நடுகல் முதல் நம்முடைய எதுக்கு பூப்புனித நீராட்டு வரைக்கும் நம்ம பதாகை கலாச்சாரம் ஒன்று இருக்குல்ல, நடுகல்ல தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் அந்த கலாச்சாரத்தை சமகால அந்த பதாகை கலாச்சாரத்தின் ஊடே கொண்டு வந்து மக்களினுடைய வாழ்க்கையையும் சாமானிய மக்களுடைய வாழ்க்கையும் ரொம்ப ரொம்ப அந்த குறுநாவல்ல வெளியே கொண்டு வந்திருக்கிறாரு. அவரும் எதிர்காலத்தில் வண்ணதாசன் அவர்களைப் போல ஒரு மிகச்சிறந்த படைப்பாளியாக வருவார். கரவொலி எழுப்பி நாம் அவருக்கு நன்றிகளை பதிவு செய்கின்றோம். எனக்கு திரைக்கதை நான் உள்ளபடியே ரொம்ப ரொம்ப வியந்து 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 பாராட்டுவது இந்த ஸ்கிரிப்ட் ரைட்டர்ஸையும் டைரக்டர்ஸுங்க. ஏன்னா அவங்கள மாதிரி என்ஜினியர்ஸும் ஆர்கிடெக்ட்ஸும் வேற யாரும் இருக்க முடியாது. உள்ளபடியே வந்து அவங்கள எனக்கு ரொம்ப ஆசை, என்னைக்காவது ஒரு நாள் ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டர் ஆற்றல் நமக்கு வராதா அப்படிங்கிற ஆசையெல்லாம். ஏன்னா it's an extraordinary ஸ்கில்லுங்க script writing and direction. கூட டைரக்டர் இருக்காரு. It's a great skill, it's a great skill. அதை வந்து என்னால் கிரிட்டிக் பண்ண முடியாது. பட் சுஜாதா அவர்கள் ஒரு புத்தகம் எழுதியிருந்தார். அந்த புத்தகம் பேர் கூட எனக்கு மறந்து போச்சு. ஸ்கிரிப்ட் ரைட்டிங்கை பற்றி ஒரு புக் எழுதியிருந்தார் நினைக்கிறேன். அதனுடைய படிச்சிருக்கீங்களம்மா? படிச்சிங்களா? அதனுடைய சாயல் உங்களுடைய இதில் எனக்கு, நான் 10 வருஷத்துக்கு முன்னாடி அந்த புக்கு படிச்சிருக்கிறேன். அதனுடைய சாயல் உங்களுடைய எழுத்துல தெரிஞ்சது. கோவில்பட்டியிலிருந்து அந்த மாதிரி எழுதியிருக்காங்கன்னா நிச்சயமாக நம்ம அவங்கள பாராட்டி தான் ஆகணும். அப்புறம் நாமே நம்ம பாராட்டோம். நிறைவாக வண்ணதாசன் அவர்களை பற்றி எனக்கு உள்ளபடியே அது நான் ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு சீரியஸ் லிட்ரேச்சர் புக் மாதிரி படித்தேன். அடே அப்பா, அப்போ கேஎஸ் சார் கூட, கேஎஸ் நான் மதிக்கிற ஒரு முக்கியமான ஒரு ஆளுமை. மணிலாவில் கூட நாங்கள் 2-3 வருஷம் சேர்ந்து சந்திக்கிற வாய்ப்புகள் இருந்தது. It's no flamboyance, it's nothing except simplicity. அந்த ஃப்ளாம்பாயன்ஸ் இல்லாமல் எளிமையாக இப்படி ஒரு படைப்பை தர முடியும்னா, அதை படிக்க படிக்க இன்னைக்கு காலையில் 3 மணிக்கு ஆரம்பித்து 11 மணிக்கு படித்து முடிச்சிட்டேன். எனக்கு என்ன ஞாபகம் வந்துன்னா, எந்த வருஷம்னு எனக்கு ஞாபகம் இல்லைங்க, 97 இல்லை 98 இருக்கலாம். இங்கே இருக்கக்கூடிய மற்றவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணலாம். ஜேஎம் கோட்ஸின் ஒருத்தர் பூக்கர் ப்ரைஸ் டிஸ்கிரேஸுங்கிற நாவலுக்கு வாங்கினார். அந்த நாவல் வாங்கின அடுத்த வருஷம் நோபல் பிரைஸ் ஒரு பிரசீலியன் ரைட்டர்னு நினைக்கிறேன். அவர் தன்னுடைய அக்செப்டன்ஸ் ஸ்பீச்சில் வந்து உரையில் ஒரு கருத்து சொன்னார், எல்லாரும் என்னுடைய எழுத்தை பாராட்டுறீங்க, ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படி இருக்கலாம் பாராட்டுறீங்க, ஆனால் ரியோடி ஜெனிராவின் சாக்கடை கரையோரங்களில் வாழ்வை நகர்த்துவதற்காக தங்கள் உடலை விற்று பிள்ளைகளை வளர்க்கின்ற அப்படிப்பட்ட ஒரு அவலமான சூழ்நிலையில் வாழ்ந்தும் கூட வாழ்வின் உன்னதங்கள் எதையும் இழக்காத அந்த பெண்களினுடைய வாழ்வில் இருந்த உயர்வினை என் எழுத்தில் நான் பதிவு செய்தேன். அப்படி ஏதேனும் ஒரு உன்னதத்தை கண்டீர்கள் என்றால் அந்த உன்னதம் அந்த பெண்களுக்குரியது, எனக்குரியது அல்ல அப்படின்னு தன்னுடைய ஏற்புரையில் பதிவு செய்தார். இதை நான் மறக்க முடியாத, என்னை சிலிர்க்க வைத்த அந்த ஒரு அக்செப்டன்ஸ் ஸ்பீச்னு வச்சுங்க. Of course it was in English. ஆனால் தமிழில் சொல்லணும்னா இதை விட சிறப்பாக கூட சொல்ல முடியுமா இருக்கலாம்.
ஆக்சுவலி இப்படி ஒரு மனிதன் வந்து மனித வாழ்வினுடைய உணர்வுகளை, யதார்த்தங்களை அப்படி மென்மையா, நெகிழ்வா, எந்த முன் தீர்ப்புகளும் இல்லாம, எந்த முன் முடிவுகளும் இல்லாம தன்னுடைய கருத்துக்கள், இப்போ நாங்கள் கூட சில நேரம் எழுத முற்படுவோம், ஆனால் நம்முடைய கோட்பாடு, நம்முடைய கொள்கை, நம்முடைய சார்பு நிலை, நம்முடைய கோபம், நம்முடைய ஆவேசம் எல்லாவற்றையும் அந்த எழுத்தின் மீது, படைப்பின் மீது சுமத்தி வைத்து விடுகின்றோம். ஆனால் அதை கடந்த ஒரு அற்புதமான அழகியல் ஒவ்வொரு கதையாக எடுத்து பேச வேண்டும் என்று எனக்கு ஆசை. ஆனால் அவ்வளோக்கு என்னால் இப்போ பேச முடியும். இன்னொரு திறனாய்வுக்குங்கன்னா நான் கட்டாயம் கூப்பிடுங்க, நான் வரேன். ஒவ்வொரு கதையாக நான் என்னால் எடுத்து ரசித்து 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 அதை பேச முடியும். அதை தேர்ந்தெடுக்கிற குழுவில் KS சாரும் இருந்தால் சொன்னாங்க. I think அவருக்கு நம்ம பாராட்டு சொல்லணும். நல்ல ஒரு புத்தகத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறீங்க. ஏன்னா சாமானிய வாழ்க்கையினுடைய கொண்டாட்டம் இது என்னுடைய வாழ்க்கையிலையும் சொல்ல முடியும். ஏன்னா சாமானிய மக்களினுடைய வாழ்க்கையிலிருந்து தான் ஒரு இதை ஒரு சின்ன ஒரு I am taking a brief digression வச்சுக்கோங்களேன். நான் 10 வருஷம் நாங்கள் படிக்கணும் ஃபாதர் ஆகிறதுக்கு. படிக்கிறப்போ வந்து எல்லாருக்குமே தெரியும், இந்த ஃபிலாசபி தியாலஜி எல்லாம் படித்தாலும் கொஞ்சம் லெஃப்ட் லீனிங் வந்துடும் தொடக்கத்தில். பயங்கரமான ஏதோ ஒரே வருஷத்தில் நம்ம சகலத்தையும் தலைகளாக புரட்டிடலாம், இந்த சமூகத்தையே நெம்புகோல் கவிதையால் புரட்டுற மாதிரி நம்ம வந்து மாற்றிடலாங்கிற ஆவேசம் இருக்கும். என்ன ஒரு சர்ச்சுக்கு பொறுப்பாக போட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஹாமிலின்னா பிரசங்கங்க, இந்த மறையுரைன்னு சொல்லுவோம். அப்படி தீ பிழம்பாதான், தீப்பிழம்புன்னா நீங்கள் பார்க்க முடியாது, அப்படி தீப்பிழம்பா ஒரு 40 நிமிஷம் பேசி முடிச்சு எனக்கே ஒரு திருப்தி, டெலிவர்டு எக்ஸ்ட்ராடினரி ஹாமிலி அப்படி முடிச்சாச்சு. முடித்ததும் ஒரு வயசான ஒரு 75-80 வயசு இருக்கலாம், ஹஞ்ச் பேக் குனிந்த வந்தார். சோசுரசாமி, அந்த ஊரில் எல்லாம் எங்களுக்கு ஸ்தோத்திரமாங்க, பழைய மணிப்பிரவாள தமிழில் வணக்கம் சொல்ல மாட்டோம். சோசுரசாமி ஒன்று சொன்னால் தப்பாக நினைக்க மாட்டீங்களா அப்படின்னா. சொல்லுங்கய்யா அப்படின்னேன். எங்களுக்கு சாமி வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் சாமி, உடம்புல பிரச்சனை, மனசில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, சுற்றி பற்றி எங்கே பார்த்தாலும் எங்களுக்கு பிரச்சனை. கோயிலுக்கு வர்றது சாமி கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலான்னு வரோம் சாமி. நீங்கள் என்னென்னா இங்கே எங்களுக்கு வாழ்க்கையில் போதிய அளவுக்கு சவால்கள்லாம் இருக்குது சாமி, நீங்கள் புதுசு புதுசாக எந்த சவாலும் கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக ஒரு பஞ்ச் லைன் வச்சுட்டு போனார் பாருங்க. முடிஞ்சா கொஞ்சம் ஆறுதலாக பேசுறதுக்கு பழகுங்க சாமி அப்படின்ட்டு.
அன்னைக்கு என்னுடைய வாழ்க்கைன்னா அந்த பணிவாழ்வு பாதை கொஞ்சம் மாறுச்சு. ஆத்திரம் ஊட்டுவதற்கு மட்டுமல்ல என்னுடைய பணிகள், ஆறுதல் கொடுப்பதற்கும். First job is to touch and heal. அப்போது இந்த ஒவ்வொன்றும் வந்து இந்த கதையினுடைய போக்கு, அடே அப்பா, ஒவ்வொரு கேரக்டரும் it is a kind of நமக்கே ஒரு கத்தார்சிஸ், நமக்கே ஒரு ஆற்றுப்படுத்து. அந்த இடத்துல நம்ம நிற்கிறோம். ஓ, இதைத்தானே நம்ம எதையெல்லாம் நாங்கள் உணர்ந்தோமோ, என்னுடைய 52 வயது வாழ்க்கை பயணத்தில் எதையெல்லாம் உணர்ந்தேனோ, ஆனால் என்னால் அதை அர்டிகுலேட் பண்ண முடியலை, சொல்லுக்கதை கொண்டு வர முடியல, அதை இவ்வளவு அழகாக வெளிப்படுத்த முடியல, அதை அப்படி வெளிப்படுத்தி இருக்கிறாரு. உள்ளபடியே நான் வந்து வருந்துகிறேன், இவ்வளவு தாமதமாக இப்படி ஒரு பேராளுமையை படித்து விட்டேன், படிக்க நேர்ந்தது என்ன. படிக்காமல் போனதுக்கு இன்னொரு காரணமும் உண்டு. அந்த விஷயத்தையும் சொல்லி நான் நிறைவு செய்ய விரும்புகின்றேன். ஏன்னா தன்னுடைய முன்னுரையில் ஒன்று சொல்லி, எழுத்தாளன் என்பவன் விசாலமான மனதுடையவன் தானே அப்படின்னு ஒரு, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துங்க. ஏன்னா இது இது நான் இதை சொல்லி முடிச்சிருந்தேன். ஏன்னா யார் யாரெல்லாம் ரொம்ப உன்னதமான விஷயங்களை எழுதுறாங்களோ, என்னுடைய கடந்த 20 ஆண்டுகால வாழ்க்கையில் அவங்களத்தான் நான் ரொம்ப அல்பமாக பார்த்துருக்கிறேன். இதை நான் ரொம்ப கொச்சையாக சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. ரொம்ப ரொம்ப சிறுமை, அற்பத்தனம். சக ஒரு படைப்பாளியே பக்கத்தில் மேடையில் அவரை கூப்பிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் எப்படி ஒரே மேடையில் அவரை எப்படி கூப்பிட்டீங்கன்னு இலக்கிய மேடைகள்லேயே பஞ்சாயத்து பண்ணக்கூடிய ஒரு ஒரு எவ்வளவு உன்னதங்களை எழுதுகிறாரோ அதுக்கு எக்ஸாக்ட்லி கவுண்டர் விட்னஸ்ங்கிறது நிறைய படைப்பு ஆளுமைகள். இதை நான் விமர்சனத்துக்குள்ளாகலாம் இதை சொல்வதற்காக, but I am not afraid about that. அதனாலேயே பல படைப்புகளிலிருந்தும் என்னை விலக்கி கொண்டேன் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். ஏனென்றால் உன்னதங்களை பற்றி எழுதுகிறவர்கள், உயர்வை பற்றி எழுதுகிறவர்கள் அன்பின் குழந்தைகளாக இல்லை என்றால் அவர்களுடைய படைப்பு அழுக்கானது, அசிங்கமானது. என்னை அந்த வகையில் செதுக்கியவர்களில் மாறாவும் ஒருவர். ஏன்னா நானும் கோபக்காரன், தமிழ் தமிழ் இனம் என்று வந்தால் அவ்வளவு கோபம், ஆத்திரம், ஆவேசக்காரன். ஒரு நாள் எங்களுக்குள்ள வந்து ஒரு கடுமையான வாக்குவாதம், கடுமையான ஒரு ஒரு அதில் அவரே மறந்துருப்பார். அவர் சொன்னார், கடைசி அவர் சொன்னார், அதை தான் இன்னைக்கு நான் அறமா வச்சிருக்கிறேன். ஃபாதர், அறம் சார்ந்து நின்று தோற்று போன ஒரு சமூகம் என்கின்ற வரலாறு தமிழினத்துக்கு இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு போனார் பாருங்க. எவ்வளவு பெரிய ஸ்டேட்மெண்ட். அறம் சார்ந்து நின்று அன்பு வழி நின்று தோற்று போன ஒரு சமூகம் என்று நம்முடைய வரலாறு இருந்துவிட்டு போகட்டுமே. அறம் தவறாதீர்கள், அன்பு தவறாதீர்கள். வண்ணதாசன் அவர்களே, நீங்கள் எழுதியவர் மட்டுமல்ல, எந்த விதமான செல்ஃப் ரைச்சியஸ்னஸையும் அதில் பார்க்கல, எந்த விதமான முன் தீர்ப்பையும் பார்க்கல, எல்லாத்துலேயும் ஒரு அன்பு இழையோடுது. கடைசியில் அன்பு தாங்க, அன்பும் நேசமும் தான். நான் இதை பற்றி இன்னொரு இடத்துல எனக்கு ஒரு மணி நேரம் வாய்ப்பு கொடுங்க. ஒவ்வொரு கதையும் நான் ரசித்து ருசித்து அதை நான் திறனாய்வு செய்யக்கூடிய அளவுக்கு நான் இதை ரெண்டாவது முறை இன்னைக்கு படிச்சுட்டேன். அவ்வளோ ஒரு சிறந்த புத்தகத்தை சாகித்ய அகாடமி தெரிவு செய்திருக்கிறது. கணையாழி போற்றுகிற என்பது மட்டிலா மகிழ்ச்சி. நீங்கள் நீடூழி வாழ வேண்டும். கொஞ்சம் உடம்புக்கு முடியல போல இருக்கு, கவனிச்சுக்குங்க. இன்னும் ஒரு 25 வருஷமாவது நீங்கள் நல்லா இருக்கணும். உங்களை நாங்கள் நிறைய இடத்துல கொண்டாடணும். நீடூழி வாழ்க. நான் நம்பிக்கையாளன். இறையருள் உங்களோடு இருக்கட்டும். நன்றி.
வாழ்த்துரை வழங்கிய அருட்தந்தை ஜெகத் கஸ்பருக்கு பொன்னாடை பொறுத்தவருக்கு முனைவர் திரு KS அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.